அனைவருக்கும் இனிய நல் வணக்கங்கள். கார்த்திகை மாத ராசி பலன்கள் பார்க்கும்போது இந்த மாதத்தின் கிரக மாற்றங்கள் பெயர்ச்சிகள் என்று எடுத்துக்கொண்டால் முக்கியமாக சுக்கிரன் 10ஆம் தேதி விருச்சிகத்திற்கு வந்து மாதம் முழுவதும் சஞ்சாரம் செய்கிறார். 19ஆம் தேதி குரு வக்கரகதியில் மிதுனத்திற்கு சென்று மாதம் முழுவதும் வக்கரகதியில் மிதுனத்தில் சஞ்சாரம் செய்வது சிறப்பாகும். அதேபோல் புதன் 7ஆம் தேதி வக்கரகதியில் துலாமிற்கு சென்று 13ஆம் தேதி வக்கரம் முடிவாகி 20ஆம் தேதி மீண்டும் விருச்சிகத்திற்கு வந்து விடுகிறார். அடுத்தது சனி வக்கரம் முடிவாகிறது 12ஆம் தேதி வக்கர நிவர்த்தியாகிறார். அதேபோல் இந்த மாதத்தில் செவ்வாய் 21ஆம் தேதி தனுசுவுக்கு பெயர்ச்சி ஆகிறது. இதுவே இந்த மாதத்தின் கிரக முக்கியமான கிரக மாற்றங்களாகும். இந்த ரீதியில் பலன்களை இப்பொழுது ஆய்வு செய்வோம். மேசம் ராசிக்கு ராசிநாதன் செவ்வாய் 8, 9ஆம் வீடுகளில் குரு, புதன், சுக்கிரன் தொடர்புடன் சஞ்சாரம் செய்வதால் நல்ல நாட்களில் நீங்கள் காரிய முயற்சிகள் செய்தால் முக்கியமான காரியங்கள், சுப காரியங்கள், புதிய காரியங்களை செய்தால் மேன்மையான நன்மைகளை பெற முடியும். முக்கியமாக கார்த்திகை மாதம் 9, 10, 11, 12ஆம் தேதிகளில் சந்திரன் மகரம், கும்பம் 10, 11ஆம் வீடுகளில் சஞ்சரிக்கும் நாட்களில் உங்களுக்கு பொருளாதார ரீதியான முயற்சிகள் கைகூடும். மேலும் அனைத்து வித உங்களுடைய பதவிகளாகட்டும், கௌரவம், அந்தஸ்து உயர்வுகள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அந்த நாட்களில் அந்த விதமான காரியங்கள் முயற்சிகள் உங்களுக்கு கைகூடும். கார்த்திகை மாதம் 16, 17ஆம் தேதியில் உங்கள் ராசியிலேயே சந்திரன் சஞ்சரிக்கும் போது உடல் மனம் ரீதியான முயற்சிகள் வளம் தரும். சுப காரிய முயற்சிகள் இனிதே நிறைவேறும். 20, 21ஆம் தேதிகளில் மிதுனம் ராசியில் சந்திரன் சஞ்சரிக்கும் காலமாகிய 3ஆம் வீடாகையால் விடாமுயற்சியால் வெற்றிகள் பெறுவீர்கள். மேலும் ஆளடிமை, ஆடை ஆபரண சேர்க்கை, இளைய சகோதர நன்மைகள், அனுகூல ஆதாயங்கள் சிறப்பாக இருக்கும். 26, 27, 28, 29ஆம் தேதிகளில் கன்னி, துலாம் 6, 7ஆம் வீடுகளில் சந்திரன் சஞ்சரிக்கும் போது கடன், நோய், வம்பு, வழக்கு பிரச்சனைகள் தீர்வுக்கு வரும். சுலப கடன் உதவிகள் கிடைக்கும். நண்பர்கள், கூட்டாளிகள், கணவன் மனைவி மற்றும் உறவுகளிடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி நல்லுறவும் நட்புறவும் சிறப்பாக இருக்கும். மேலும் கூட்டுத்தொழில் மேன்மை தரும். திருமண முயற்சிகள் கைகூடும். ஆங்கில தேதி ரீதியாக நவம்பர் மாதம் 25, 26, 27, 28, டிசம்பர் 2, 3, 6, 7, 12, 13, 14, 15ஆம் தேதியில் சந்திராபலம் உள்ள நாட்கள் ஆகியால் நீங்கள் அந்த நாட்களில் சுப காரியங்கள், முக்கியமான காரியங்கள், புதிய காரியங்களை செய்து மேன்மை பெறுங்கள். ரிஷபம் ராசிக்கு ராசிநாதன் சுக்கிரன் 6, 7ஆம் வீடுகளில் சஞ்சாரம் செய்தால் நீங்கள் நல்ல நாட்களை தேர்ந்தெடுத்து செயல்பட்டால் நன்மைகளை அதிகம் பெற முடியும். கார்த்திகை மாதம் 2, 3, 4, 5ஆம் தேதிகளில் சந்திரன் துலாம் விருச்சகம் ராசி 6, 7ஆம் வீடுகளில் சஞ்சரிக்கும் போது கடன், நோய், வம்பு, வழக்கு பிரச்சனைகள் தீர்வுக்கு வரும். சுலப கடன் உதவிகள் கிடைக்கும். நண்பர்கள், கூட்டாளிகள், கணவன் மனைவி மற்றும் உறவுகளிடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி நல்லுறவும் நட்புறவும் சிறப்பாக இருக்கும். திருமண முயற்சிகள் இனிதே நிறைவேறும். மேலும் கூட்டுத் தொழிலில் லாபம் பெறலாம். கார்த்திகை மாதம் 12, 13, 14ஆம் தேதிகளில் சந்திரன் கும்பம் மீனம் ராசி 10, 11ஆம் வீடுகளில் சஞ்சரிக்கும் போது பொருளாதார ரீதியான முயற்சிகள் கைகூடும். வேலை, தொழில், வியாபாரம் ரீதியான முயற்சிகள் உங்களுக்கு அனுகூலமும் ஆதாயமும் தரும். பதவி உயர்வுகள், கௌரவம், அந்தஸ்து உயர்வுகள் சிறப்பாக இருக்கும். 18, 19ஆம் தேதியில் உங்கள் ராசியிலேயே சந்திரன் சஞ்சரிக்கும் போது உடல் மனம் ரீதியான முயற்சிகள் வளம் தரும். சுப காரிய முயற்சிகள் அனைத்தும் இனிதே நிறைவேறும். 22, 23ஆம் தேதிகளில் கடகம் 3ஆம் வீட்டில் சந்திரன் சஞ்சரிக்கும் போது விடாமுயற்சியால் அனைத்து காரியங்களிலும் வெற்றிகள் பெறுவீர்கள். எனவே சுப காரியங்கள், புதிய காரியங்கள், முக்கியமான காரியங்களை இந்த சந்திராபலம் உள்ள நாட்களில் செய்தால் நன்மைகள் பெறுவீர்கள். மேலும் ஆங்கில தேதி ரீதியாக உங்களுக்கு நவம்பர் மாதம் 18, 19, 20, 21, 28, 29, 30, டிசம்பர் மாதம் 4, 5, 8, 9ஆம் தேதிகள் நீங்கள் நல்ல முயற்சிகள், சுப முயற்சிகள், புதிய காரியங்களை செய்தால் இனிதே நிறைவேறும். மிதுனம் ராசிக்கு ராசிநாதன் புதன் 4, 5ஆம் வீடுகளில் சஞ்சாரம் செய்வதால் நல்ல நாட்களை தேர்ந்தெடுத்து நீங்கள் முயற்சி செய்தால் நல்ல காரியங்கள் இனிதே நிறைவேறும். உங்களுக்கு கார்த்திகை மாதம் 4, 5, 6, 7, 8ஆம் தேதிகளில் விருச்சகம் தனுசு ராசிகளில் சந்திரன் சஞ்சரிக்கும் போது 6, 7ஆம் வீடுகளாகியால் கடன், நோய், வம்பு, வழக்கு பிரச்சனைகள் தீர்வுக்கு வரும். அந்த ரீதியான முயற்சிகள் உங்களுக்கு வெற்றி தரும். மேலும் சுலப கடன் உதவிகளும் கிடைக்கும். நண்பர்கள், கூட்டாளிகள், கணவன் மனைவி உறவுகளிடையே அந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி நல்லுறவும் நட்புறவும் சிறப்பாக இருக்கும். மேலும் திருமண காரிய முயற்சிகள் இனிதே நிறைவேறும். 14, 15, 16, 17ஆம் தேதிகளில் மீனம் மேசம் ராசி 10, 11ஆம் வீடுகளில் சந்திரன் சஞ்சரிக்கும் போது பொருளாதார ரீதியான அனைத்து முயற்சிகளும் உங்களுக்கு வெற்றி தரும். மேலும் உங்களுக்கு உயர்வுகள், பதவி உயர்வுகள், கௌரவம், அந்தஸ்து உயர்வுகளும் சிறப்பாக இருக்கும்.
20, 21ஆம் தேதிகளில் உங்கள் ராசியிலேயே சந்திரன் சஞ்சரிக்கும் போது நிதானமுடன் செயல்படுவது சிறப்பாகும். உடல் மனம் ரீதியான முயற்சிகள் வளம் தரும். சுப காரிய முயற்சிகள் இனிதே கைகூடும். 24, 25ஆம் தேதிகளில் மூன்றாம் வீடான சிம்மம் ராசியில் சந்திரன் சஞ்சரிக்கும் போது உங்களுக்கு விடாமுயற்சியில் வெற்றிகள் கிடைக்கும். ஆள் அடிமை சேர்க்கை, ஆடை ஆபரண சேர்க்கை சிறப்பாக இருக்கும். இளைய சகோதர நன்மைகளும் அனுகூலமும் சிறப்பாக இருக்கும். மேலும் இந்த நாட்களில் நீங்கள் நல்ல காரியங்கள், புதிய காரியங்கள், சுப காரியங்களை செய்தால் கூடுதல் நன்மை பெறலாம். ஆங்கில தேதி ரீதியாக நவம்பர் மாதம் 20, 21, 22, 23, 24ஆம் தேதிகளும், டிசம்பர் 1, 2, 3 மற்றும் 30ஆம் தேதிகளும், 6, 7, 10, 11ஆம் தேதிகளும் உங்களுக்கு சந்திராபலம் உள்ளதால் புதிய காரியங்கள், முக்கியமான காரியங்கள், சுப காரியங்களை செய்து நன்மை பெறலாம். கடகம் ராசிக்கு இந்த மாதத்தில் ராசிநாதன் ஓரளவுக்கு நல்ல நிலையிலேயே சஞ்சாரம் செய்வதால் நீங்கள் நல்ல நாட்களை தேர்ந்தெடுத்து சந்திராபலம் உள்ள நாட்களில் நன்மைகளை அடைய முயற்சி செய்யுங்கள். முக்கியமாக கார்த்திகை மாதம் 7, 8, 9, 10ஆம் தேதிகளில் தனுசு மகரம் 6, 7ஆம் வீடுகளில் சந்திரன் சஞ்சரிக்கும் நாட்களில் கடன், நோய், வம்பு, வழக்கு முயற்சிகளில் உங்களுக்கு வெற்றிகள் தரும். அதேபோல் தீர்வும் வரும், ஒரு நிவர்த்தியாகும் வாய்ப்புகளும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். சுலப கடன் உதவிகள் கிடைக்கும். நண்பர்கள், கூட்டாளிகள், கணவன் மனைவி உறவுகளில் இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி நட்புறவும் நல்லுறவும் சிறப்பாக இருக்கும். கூட்டு தொழில் லாபம் தரும். திருமண முயற்சிகள் இனிதே நிறைவேறும். 16, 17, 18, 19ஆம் தேதிகளில் மேசம் ரிஷபம் ராசியில் சந்திரன் சஞ்சரிக்கும் போது 10, 11ஆம் வீடுகளாகியால் பொருளாதார ரீதியான அனைத்து முயற்சிகளும் உங்களுக்கு கைகூடும். வேலை, தொழில், வியாபாரம் ரீதியான முயற்சிகள் உங்களுக்கு அனுகூலம் ஆதாயம் தரும். அதேபோல் உயர்வுகள், பதவி உயர்வுகள், கௌரவம், அந்தஸ்து உயர்வுகளும் சிறப்பாக இருக்கும். 22, 23ஆம் தேதியில் உங்கள் ராசியிலேயே சந்திரன் சஞ்சாரிக்கும் போது நிதானமுடன் செயல்பட்டால் நினைத்த காரியங்கள் நிறைவேறும். அதேபோல் உடல் மனம் ரீதியான முயற்சிகள் வளம் தரும். சுப காரிய முயற்சிகள் இனிதே நிறைவேறும். 26, 27ஆம் தேதிகளில் கன்னி ராசியில் மூன்றாம் வீட்டில் சந்திரன் சஞ்சரிக்கும் போது விடாமுயற்சியால் அனைத்து முயற்சிகளும் வெற்றிகள் தரும். ஆள் அடிமை, ஆடை ஆபரண சேர்க்கை மற்றும் இளைய சகோதர நன்மைகளும் அனுகூலம் ஆதாயம் சிறப்பாக இருக்கும். ஆங்கில தேதி ரீதியாக நவம்பர் மாதம் 25, 26, 26ஆம் தேதிகளும் மற்றும் 22, 23ஆம் தேதி, 24ஆம் தேதிகளும் உங்களுக்கு சந்திராபலம் உள்ளது. டிசம்பர் மாதம் 2, 3, 4, 5 மற்றும் 8, 9, 12, 13ஆம் தேதிகளிலும் சந்திராபலம் உள்ளதால் நீங்கள் நல்ல நாட்களில் நல்ல காரியங்கள், முதிய காரியங்கள், முக்கியமான காரியங்களை செய்து வெற்றி பெறுங்கள். சிம்மம் ராசிக்கு ராசிநாதன் சூரியன் 4இல் குரு சுக்கிரன் தொடர்புடன் சஞ்சாரம் செய்வதால் இந்த மாதத்தில் நல்ல நாட்களை தேர்ந்தெடுத்தால் நீங்கள் நன்மையான பலன்களை அடைய முடியும். முக்கியமாக உங்களுக்கு கார்த்திகை மாதம் 2, 3 மற்றும் 29 தேதிகளில் துலா 3ஆம் வீட்டில் சந்திரன் சஞ்சாரம் செய்வதால் உங்களுடைய விடாமுயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். மேலும் ஆளடிமை, ஆடை வியாபார சேர்க்கை, இளைய சகோதர நன்மைகளும் சிறப்பாக இருக்கும். 9, 10, 11, 12ஆம் தேதிகளில் மகரம், கும்பம் ராசிகளில் சந்திரன் சஞ்சரிக்கும் போது 6, 7ஆம் வீடுகளாகியால் கடன், நோய், வம்பு, வழக்கு பிரச்சனைகள் ஒரு தீர்வுக்கு வரும், நிவர்த்தியாகும். அதேபோல் நண்பர்கள், கூட்டாளிகள், கணவன் மனைவி உறவுகளிடையே அந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி நட்புறவும் நல்லுறவும் சிறப்பாக இருக்கும். மேலும் திருமண முயற்சிகள் கைகூடும், கூட்டு தொழில் லாபம் பெறலாம். 18, 19, 20, 21ஆம் தேதிகளில் ரிஷபம் மிதுனம் ராசியில் சந்திரன் சஞ்சாரம் செய்யும் போது உங்களுக்கு 10, 11ஆம் வீடாகியால் உங்களுடைய பொருளாதார முயற்சிகள் அனைத்தும் கைகூடும். முக்கியமாக வேலை, தொழில், வியாபாரம் ரீதியான முயற்சிகள் உங்களுக்கு அனுகூலம், ஆதாயம் தரும். அதேபோல் பதவி உயர்வுகள், கௌரவம், அந்தஸ்து உயர்வுகளும் சிறப்பாக இருக்கும். 24, 25ஆம் தேதிகளில் உங்கள் ராசியிலேயே சந்திரன் சஞ்சாரம் செய்வதால் நிதானமுடன் செயல்பட்டால் நினைத்த காரியங்கள் நிறைவேறும். உடல் மனம் ரீதியான முயற்சிகள் வளம் தரும். சுப காரியங்கள் அனைத்தும் இனிதே நிறைவேறும். ஆகையால் நல்ல நாட்களில் புதிய காரியங்கள், முக்கியமான காரியங்கள், சுப காரியங்களை செய்து நன்மை பெறுங்கள். ஆங்கில தேதி ரீதியாக உங்களுக்கு நவம்பர் மாதம் 18, 19, 25, 26, 27, 28, டிசம்பர் 4, 5, 6, 7, 10, 11 மற்றும் 15ஆம் தேதிகள் உங்களுக்கு முக்கியமான காரியங்கள், புதிய காரியங்கள், சுப காரியங்களை செய்தால் உறுதியான நன்மைகளை பெற முடியும். கன்னி ராசிக்கு கார்த்திகை மாதத்தில் ராசிநாதன் புதன் 2, 3ஆம் வீடுகளில் சஞ்சாரம் செய்வதால் நல்ல நாட்களை தேர்ந்தெடுத்து செயல்பட்டால் உறுதியான தன யோகம், பொருளாதார மேன்மை பெறலாம். முக்கியமாக உங்களுக்கு கார்த்திகை மாதம் 4, 5ஆம் தேதிகளில் விருச்சக 3ஆம் வீட்டில் சந்திரன் சஞ்சாரம் செய்யும் போது விடாமுயற்சியால் அனைத்து காரியங்களிலும் வெற்றி பெறுவீர்கள். ஆடை ஆபரண சேர்க்கை, ஆள் அடிமை மற்றும் இளைய சகோதர நன்மைகளும் அனுகூலமும் சிறப்பாக இருக்கும். 12, 13, 14ஆம் தேதிகளில் கும்பம் மீனம் ராசிகளில் சந்திரன் சஞ்சாரம் செய்யும் போது 6, 7ஆம் வீடாகையால் கடன், நோய், வம்பு, வழக்கு பிரச்சனைகள் தீர்வாகும், நிவர்த்தியாகும். மேலும் நண்பர்கள், கூட்டாளிகள், கணவன் மனைவி உறவுகளில் இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி நட்புறவும் நல்லுறவும் சிறப்பாக இருக்கும். திருமண முயற்சிகள் இனிதே நிறைவேறும். கூட்டு தொழில் லாபம் தரும். 20, 21, 22, 23ஆம் தேதிகளில் மிதுனம் கடகம் ராசியில் 10, 11ஆம் வீடுகளில் சந்திரன் சஞ்சரிக்கும் போது பொருளாதார ரீதியான முயற்சிகள் அனைத்தும் கைகூடும். மேலும் உங்களுக்கு வேலை, தொழில், வியாபாரம் ரீதியான முயற்சிகள் அனுகூலம் ஆதாயம் தரும். உயர்வுகள், அதாவது பதவி உயர்வுகள், கௌரவம், அந்தஸ்து உயர்வுகள் சிறப்பாக இருக்கும். 26, 27ஆம் தேதிகளில் உங்கள் ராசியிலேயே சந்திரன் சஞ்சரிக்கும் போது நிதானமுடன் செயல்பட்டால் நிலையான நன்மைகளை பெற முடியும். அதேபோல் உடல் மனம் ரீதியான முயற்சிகள் வளம் தரும். சுப காரிய முயற்சிகள் இனிதே நிறைவேறும். எனவே இந்த நாட்களில் நீங்கள் சுப காரியங்கள், புதிய காரியங்கள், முக்கியமான காரியங்களை செய்து நன்மை பெறுங்கள். ஆங்கில தேதி ரீதியாக நவம்பர் 20, 21, 28, 29, 30, டிசம்பர் 6, 7, 8, 9, 12, 13ஆம் தேதியில் உங்கள் சுப காரியங்கள், முக்கியமான காரியங்கள், புதிய காரியங்களை செய்து மேன்மை பெறலாம். துலாம் ராசிக்கு ராசிநாதன் சுக்கிரன் உங்கள் ராசியிலும் இரண்டாம் வீட்டிலும் சஞ்சாரம் செய்வதால் நீங்கள் நல்ல நாட்களை தேர்ந்தெடுத்து செயல்பட்டால் கூடுதலான நன்மைகளை பெற முடியும். கார்த்திகை மாதம் 2, 3 மற்றும் 7, 8, 14, 15, 16, 17, 22, 23, 24, 25 மற்றும் 29ஆம் தேதிகள் உங்களுக்கு சந்திராபலம் உள்ளது. எனவே நீங்கள் 7, 8ஆம் தேதிகளில் உங்களுக்கு மூன்றாம் வீட்டில் சந்திரன் சஞ்சரிக்கும் போது கூடுதலான வெற்றிகள், விடாமுயற்சியில் வெற்றிகள் பெறுவீர்கள். 14, 15, 16, 17ஆம் தேதிகளில் கடன், நோய், வம்பு, வழக்கு பிரச்சனை தீர்வுக்கு வரும். நண்பர்கள், கூட்டாளிகள், கணவன் மனைவியிடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி நல்லுறவும் நட்புறவும் சிறப்பாக இருக்கும். திருமண முயற்சிகள் இனிதே நிறைவேறும். 22, 23, 24, 25ஆம் தேதிகளில் 10, 11ஆம் வீடுகளில் சந்திரன் சஞ்சாரம் செய்வதால் உங்களுக்கு பொருளாதார ரீதியான ஏற்றங்கள் இருக்கும். வேலை, வியாபாரம், தொழில் ரீதியான முயற்சிகள் இனி அனுகூலம் ஆதாயம் தரும். பதவி உயர்வுகள், கௌரவம், அந்தஸ்து உயர்வுகள் சிறப்பாக இருக்கும். 2, 3 மற்றும் 29ஆம் தேதியில் உங்கள் ராசியிலேயே சந்திரன் சஞ்சரிக்கும் போது உடல் மனம் ரீதியான முயற்சிகள் வளம் தரும். அதேபோல் நிதானமுடன் செயல்பட்டால் நினைத்த காரியங்கள் நிறைவேற்ற முடியும். சுப காரிய முயற்சிகள் அனைத்தும் இனிதே நிறைவேறும். மேலும் ஆங்கில தேதி ரீதியாக உங்களுக்கு நவம்பர் மாதம் 23, 24, 30, டிசம்பர் மாதம் 1, 2, 3, 8, 9, 10, 11, 18, 19ஆம் தேதிகள் உங்களுக்கு கூடுதலான நன்மைகள் பெறும் நாட்களாக இருப்பதால் புதிய காரியங்கள், முக்கியமான காரியங்கள், சுப காரியங்களை செய்து கூடுதல் நன்மை பெறலாம். விருச்சகம் ராசிக்கு உங்கள் ராசிநாதன் செவ்வாய் ராசியிலும் இரண்டாம் வீட்டிலும் குரு, புதன், சுக்கிரன் தொடர்புடன் சஞ்சாரம் செய்வதால் நல்ல நாட்களை தேர்ந்தெடுத்து செயல்பட்டால் நீங்கள் நன்மையான பலன்களை உறுதியாக பெற முடியும். கார்த்திகை மாதம் 4, 5ஆம் தேதிகளில் உங்கள் ராசியிலேயே சந்திரன் சஞ்சாரம் செய்வதால் நிதானமுடன் செயல்பட்டால் நினைத்த காரியங்களை நிறைவேற்ற முடியும். மேலும் மனம், உடல் ரீதியான முயற்சிகள் வளம் தரும். சுப காரிய முயற்சிகள் அனைத்தும் இனிதே நிறைவேறும். 9, 10ஆம் தேதிகளில் மகரம் ராசி மூன்றாம் வீட்டில் சந்திரன் சஞ்சரிக்கும் போது உங்களுக்கு விடாமுயற்சியால் அனைத்து காரிய முயற்சிகளிலும் வெற்றிகள் பெறுவீர்கள். ஆள் அடிமை சேர்க்கை, ஆடை ஆபரண சேர்க்கை மற்றும் இளைய சகோதர அனுகூலம், ஆதாயம் சிறப்பாக இருக்கும். தைரிய வீரியமுடன் செயல்பட்டு அனைத்து காரியங்களிலும் வெற்றிகள் பெறுவீர்கள். 16, 17, 18, 19ஆம் தேதிகளில் மேசம், ரிஷபம் ராசியில் சந்திரன் சஞ்சரிக்கும் போது 6, 7ஆம் வீடாகியால் கடன், நோய், வம்பு, வழக்கு பிரச்சனைகள் தீர்வாகும், நிவர்த்தியாகும். சுலப கடனுதவிகள் கிடைக்கும். மேலும் நண்பர்கள், கூட்டாளிகள், கணவன் மனைவி உறவுகளிடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி நட்புறவும் நல்லுறவும் சிறப்பாக இருக்கும். திருமண முயற்சிகள் கைகூடும். கூட்டுத் தொழிலில் லாபம் பெறுவீர்கள். கார்த்திகை மாதம் 24, 25, 26, 27ஆம் தேதிகளில் சந்திரன் சிம்மம், கன்னி ராசிகளில் சஞ்சரிக்கும் போது 10, 11ஆம் வீடுகளாகியால் பொருளாதார ரீதியான முயற்சிகள் மேன்மை தரும். வேலை, தொழில், வியாபாரம் ரீதியான முயற்சிகளில் அனுகூலம் ஆதாயங்களும் பெறலாம். கௌரவம், அந்தஸ்து, பதவி உயர்வுகள் சிறப்பாக இருக்கும். மேலும் இந்த சுப நாட்களில், சந்திராபலம் உள்ள நாட்களில் சுப காரியங்கள், முக்கியமான காரியங்கள், புதிய காரியங்களை செய்து வெற்றிகள் பெறலாம், நன்மைகள் அடையலாம். ஆங்கில தேதிகள் ரீதியாக நவம்பர் 20, 21, 25, 26, டிசம்பர் 2, 3, 4, 5, 10, 11, 12, 13ஆம் தேதிகள் சந்திராபலம் உள்ள நாட்களாகியால் இந்த நாட்களில் புதிய காரியங்கள், முக்கியமான காரியங்கள், சுப காரியங்களை செய்து நன்மைகளையும் ஆதாயம் அனுகூலங்களையும் பெறலாம். தனுசு ராசிக்கு ராசிநாதன் குரு 8, 7ஆம் வீடுகளில் சஞ்சாரம் செய்வதால் கூடுதலான முயற்சியும் நல்ல நாட்களை தேர்ந்தெடுத்தும் செயல்பட்டால் நன்மைகளை அடைய முடியும். கார்த்திகை மாதம் 7, 8ஆம் தேதிகளில் உங்கள் ராசியிலேயே சந்திரன் சஞ்சாரம் செய்வதால் நிதானமுடன் திட்டமிட்டு செயல்பட்டால் நினைத்ததை அடைய முடியும். உடல் மனம் ரீதியான முயற்சிகளில் வளம் பெறலாம்.
சுப முயற்சிகள் அனைத்தும் கைகூடும். 12ஆம் தேதியில் கும்பம் ராசியில், அதாவது உங்கள் ராசிக்கு 3ஆம் வீட்டில் சந்திரன் சஞ்சாரம் செய்யும் போது விடாமுயற்சியுடன் செய்தால் அனைத்து காரியங்களிலும் வெற்றிகள் பெறலாம். ஆள் அடிமை, ஆடை ஆபரண சேர்க்கை, இளைய சகோதர நன்மைகளும் அனுகூலமும் சிறப்பாக இருக்கும். 18, 19, 20, 21ஆம் தேதிகளில் ரிஷபம் மிதுனம் ராசி 6, 7ஆம் வீடுகளில் சந்திரன் சஞ்சாரம் செய்யும் போது உங்கள் கடன், நோய், வம்பு, வழக்கு பிரச்சனைகள் தீர்வாகும், நிவர்த்தியாகும். சுலப கடன் உதவிகள் கிடைக்கும். மேலும் நண்பர்கள், கூட்டாளிகள், கணவன் மனைவி, உறவினர்களிடையே அந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி நல்லுறவும் நட்புறவும் சிறப்பாக இருக்கும். கூட்டு தொழில் லாபம் பெறலாம். திருமண முயற்சிகள் இனிதே கைகூடும். 26, 27, 28, 29 மற்றும் 2, 3ஆம் தேதிகளில் சந்திரன் கன்னி துலாம் ராசிகளில் சஞ்சாரம் செய்வதால் 10, 11ஆம் வீடாகியால் உங்களுக்கு பொருளாதார ரீதியில் ஏற்றங்கள் சிறப்பாக இருக்கும். வேலை, தொழில், வியாபாரம் ரீதியான முயற்சிகளில் கூடுதல் அனுகூலமும் ஆதாயங்களும் பெறுவீர்கள். உயர்வுகள், பதவி உயர்வுகள், கௌரவம், அந்தஸ்து உயர்வுகள் சிறப்பாக இருக்கும். மேலும் உங்களுக்கு சுப காரியங்கள், நல்ல காரியங்கள், முக்கிய காரியங்களை இந்த சந்திராபலம் நாட்களில் செயல்பட்டால் நன்மைகள் பெற முடியும். ஆங்கில தேதி ரீதியாக நவம்பர் 23, 24, 28, டிசம்பர் 4, 5, 6, 7, 12, 13, 14, 15ஆம் தேதிகள் மற்றும் நவம்பர் 18, 19ஆம் தேதிகளிலும் சந்திராபலம் ஏற்படுவதால் உங்களுக்கு சுப காரியங்கள், முக்கியமான காரியங்கள், புதிய காரிய முயற்சிகளில் கூடுதல் நன்மை பெற்று அனுகூலம் ஆதாயம் பெறுவீர்கள். மகரம் ராசிக்கு 19ஆம் தேதி வரை ராசிக்கும் ராசிநாதனும் குருவின் பார்வை இருந்தாலும் நீங்கள் மாதம் முழுவதுமே நல்ல நாட்களை தேர்ந்தெடுத்து செயல்பட்டால் அனைத்து விதமான நன்மைகளையும் பெற முடியும். கார்த்திகை மாதம் அதாவது 2, 3, 4, 5 மற்றும் 29ஆம் தேதிகளில் துலாம் விருச்சகம் ராசி 10, 11ஆம் வீடுகளில் சந்திரன் சஞ்சரிக்கும் போது பொருளாதார ரீதியான முயற்சிகள் வெற்றி பெறும், நன்மை தரும், அனுகூலம் ஆதாயம் சிறப்பாக இருக்கும். மேலும் பதவி உயர்வுகள், கௌரவம், அந்தஸ்து உயர்வுகள் சிறப்பாக இருக்கும். 9, 10ஆம் தேதிகளில் உங்கள் ராசியிலேயே சந்திரன் சஞ்சரிக்கும் போது நிதானமுடன் செயல்பட்டால் நினைத்த காரியங்களை நிறைவேற்ற முடியும். உடல் மனம் ரீதியான முயற்சிகள் வளம் தரும். மேலும் சுப காரிய முயற்சிகள் அனைத்துமே நிறைவேறும்.
மீனம் ராசியில் 14ஆம் தேதி சஞ்சரிக்கும் நாட்களில் விடாமுயற்சியுடன் செயல்பட்டால் அனைத்து காரிய முயற்சிகளிலும் வெற்றிகள் பெறலாம். மேலும் 20, 21, 22, 23ஆம் தேதிகளில் மிதுனம் கடகம் 6, 7ஆம் வீடுகளில் சந்திரன் சஞ்சரிக்கும் போது கடன், நோய், வம்பு, வழக்கு பிரச்சனைகள் தீர்வாகும், நிவர்த்தியாகும், சுலப கடன் உதவிகள் கிடைக்கும். நண்பர்கள், கூட்டாளிகள், கணவன் மனைவி மற்றும் உறவுகளில் இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி நல்லுறவும் நட்புறவும் சிறப்பாக இருக்கும். திருமண முயற்சிகள் கைகூடும், கூட்டு தொழில் லாபம் தரும். எனவே இந்த நாட்களில் நீங்கள் நல்ல காரியங்கள், முக்கியமான காரியங்கள், சுப காரியங்களை செய்து அனைத்து சந்திராபலம் நாட்களிலும் நன்மை பெறலாம். ஆங்கில தேதி ரீதியாக நவம்பர் 18, 19, 20, 21 மற்றும் டிசம்பர் 15, நவம்பர் மாதம் 25, 26, 30, டிசம்பர் மாதம் 6, 7, 8, 9ஆம் தேதிகளில் நீங்கள் சந்திராபலம் உள்ளதால் இந்த நாட்கள் புதிய காரியங்கள், முக்கியமான காரியங்கள், சுப காரியங்களை செய்து நன்மை பெறுங்கள். கும்பம் ராசிக்கு ராசிநாதன் சனி இரண்டாம் வீட்டில் சஞ்சாரம் செய்தாலும் உங்களுக்கு 19ஆம் தேதி வரையில் ராசிநாதனுக்கும் 19ஆம் தேதிக்கு பின் ராசிக்கும் குருவின் பார்வை விடுவதால் நல்ல நாட்களை தேர்ந்தெடுத்து செயல்பட்டால் நன்மைகளை அடைய முடியும். உங்களை பொறுத்தவரை இந்த மாதத்தில் கார்த்திகை மாதம் 4, 5, 6, 7, 8ஆம் தேதிகளில் விருச்சகம் தனுசு ராசியில் சந்திரன் சஞ்சரிக்கும் போது 10, 11ஆம் வீடாகியால் பொருளாதார ரீதியான அனைத்து முயற்சிகளும் அனுகூலம் தரும். மேலும் உங்களுடைய உயர்வுகள், பதவி உயர்வுகள், கௌரவம், அந்தஸ்து உயர்வுகளும் சிறப்பாக இருக்கும். வேலை, தொழில், வியாபாரம் ரீதியான முயற்சிகள் தன வரவும் அனுகூலம் ஆதாயமும் சிறப்பாக இருக்கும். மேலும் இந்த மாதத்தில் 12ஆம் தேதி உங்கள் ராசியிலேயே சந்திரன் சஞ்சரிக்கும் போது நிதானமுடன் செயல்பட்டு நினைத்த காரியங்களை நிறைவேற்ற முடியும். சுப காரிய முயற்சிகள் அனைத்தும் இனிதே நிறைவேறும். மேலும் 16, 17ஆம் தேதிகளில் மூன்றாம் வீடான மேசம் ராசியில் சந்திரன் சஞ்சரிக்கும் போது விடாமுயற்சியால் அனைத்து காரியங்களிலும் வெற்றி பெறுவீர்கள். ஆள் அடிமை, ஆடை ஆபரண சேர்க்கை சிறப்பாக இருக்கும். இளைய சகோதர உறவும் அனுகூலமும் நன்மை தரும். மேலும் 22, 23, 24, 25ஆம் தேதிகளில் கடகம் சிம்மம் ராசி 6, 7ஆம் வீடுகளில் சந்திரன் சஞ்சரிக்கும் போது கடன், நோய், வம்பு, வழக்கு பிரச்சனைகள் தீர்வாகும், நிவர்த்தியாகும். சுலப கடன் உதவிகள் கிடைக்கும். நண்பர்கள், கூட்டாளிகள், கணவன் மனைவி மற்றும் உறவுகளில் இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி நட்புறவும் நல்லுறவும் சிறப்பாக இருக்கும். திருமண முயற்சிகள் கைகூடும். கூட்டு தொழில் லாபம் பெறும். மேலும் ஆங்கில தேதி ரீதியாக நீங்கள் நவம்பர் மாதம் 20, 21, 22, 23, 24, 28ஆம் தேதிகள் டிசம்பர் மாதம் 2, 3, 8, 9, 10, 11ஆம் தேதிகள் உங்களுக்கு சந்திராபலம் உள்ளதால் இந்த நாட்களில் சுப காரியங்கள், முக்கியமான காரியங்கள், புதிய காரியங்களை செய்து நன்மை பெறுங்கள். மீனம் ராசிக்கு ராசிநாதன் குரு 5, 4ஆம் வீடுகளில் சஞ்சாரம் செய்கிறார். எனவே 19ஆம் தேதி வரையில் உங்கள் ராசியையும் குரு பார்க்கிறார். எனவே மாதம் முழுவதுமே நீங்கள் நல்ல நாட்களை தேர்ந்தெடுத்து செயல்பட்டால் உங்களுக்கு நன்மையான பலன்கள் கிடைக்கும். உங்களை பொறுத்தவரை கார்த்திகை மாதம் 7, 8, 9, 10ஆம் தேதிகளில் தனுசு, மகரம் 10, 11ஆம் வீடுகளில் சந்திரன் சஞ்சரிக்கும் போது பொருளாதார ரீதியான முயற்சிகள் கைகூடும். அதாவது வேலை, தொழில், வியாபாரம் ரீதியான முயற்சிகள் அனுகூலம், ஆதாயம் பெறுவீர்கள். தனவரமும் சிறப்பாக இருக்கும். உயர்வுகள், பதவி உயர்வுகள், அந்தஸ்து கௌரவ உயர்வுகள் சிறப்பாக இருக்கும். 14ஆம் தேதி உங்களுடைய ராசியிலேயே சந்திரன் சஞ்சரிக்கும் போது நீங்கள் நிதானமுடன் செயல்பட்டால் நிம்மதியானவும் பெறலாம். மேலும் நினைத்த காரியத்தையும் நிறைவேற்ற முடியும். சுப காரிய முயற்சிகள் இனிதே நிறைவேறும். 18, 19ஆம் தேதிகளில் ரிஷபம் 3ஆம் வீட்டில் சந்திரன் சஞ்சரிக்கும் போது அனைத்து காரிய முயற்சிகளிலும் நீங்கள் வெற்றிகள் பெறுவீர்கள். ஆடை ஆபரண சேர்க்கை, ஆள் அடிமை, இளைய சகோதரர் ஆதரவும் அனுகூலமும் சிறப்பாக இருக்கும். 24, 25, 26, 27ஆம் தேதிகளில் சிம்மம், கன்னி 6, 7ஆம் வீடுகளில் சந்திரன் சஞ்சரிக்கும் போது நோய், கடன், வம்பு, வழக்கு பிரச்சனைகள் தீர்வாகும், நிவர்த்தியாகும். சுலப கடன் உதவிகள் கிடைக்கும். நண்பர்கள், கூட்டாளிகள், கணவன் மனைவி மற்றும் உறவுகளிடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி நல்லுறவும் நட்புறவும் சிறப்பாக இருக்கும். மேலும் கூட்டு தொழில் லாபம் தரும். திருமண முயற்சிகள் இனிதே நிறைவேறும். மேலும் ஆங்கில தேதி ரீதியாக உங்களுக்கு நவம்பர் மாதம் 23, 24, 25, 26, 30 மற்றும் டிசம்பர் மாதம் 4, 5, 10, 11, 12, 13ஆம் தேதிகள் சந்திராபலம் உள்ளதால் சுப காரியங்கள், முக்கியமான காரியங்கள், புதிய காரியங்களை செய்து நன்மைகள் பெறுங்கள். வாழ்த்துக்கள்.